இப்படி போங்க.
மேலே 1 lakh fine போட்டுருங்க. ஏன் இடத்தையும் கொடுத்துட்டு வெளியே விட்டுட்டீங்கன்னா 1 லட்சம் ஃபைன் பார்த்துக்கங்க.
இல்லை, அதெல்லாம் அது இல்லை, 40 ஃபேமிலி மேடம். ஒரு ஒரு அவங்க வந்து 100 மாடு வச்சுருந்தாங்க.
சார், இப்போ இந்த மாதிரி உங்க ஜோன்ல வேற எங்கெல்லாம் இருக்கு?
இது மாதிரி வந்து இதுதான் மேடம். பள்ளிக்கரணில் கூட
சார் புழுதி ஏபிசி போட்டுடலாம் சார்.
சரி.
மொத்தமாக கவு மாற்றிடுங்க சார்.
இல்லை இல்லை சார், அதாவது மாடு இவ்வளோ அடர்த்தியாக இருக்கிறது எங்கன்னு கேட்குறாங்க மேடம். வேறு
இல்ல, அங்க வேற ஒரு ஏரியால
நங்கநல்லூர் ஏரியால இருக்கு மேடம்.
நங்கநல்லூர் நம்ம ஜோன் வர சார்.
நம்ம வரல, சவுத்தில் அந்த மாதிரி வரும்.
12 14 ஜோனில் மேடம்.
பண்ணிக்கலாம் மேம். அப்புறம் அவங்களும்
இதெல்லாம் கட்டி கொடுத்துட்டா சார், ரோட்டில் மாடே வராது சார்.
நினச்சிட்டு இருக்கிறோம்.
இடம் இல்லை.
அப்படி மாடை விட்டீங்கன்னா
அப்போ நீங்கள் ஃபைனை மட்டும் அதிகமாகிடுங்க.
சேர்மன் தான் போட்டுருங்க. இது இப்போ எக்ஸிஸ்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பஃப்
இது வந்து ஏற்கனவே இருந்தது மேடம், அதை இடிச்சுட்டு தான் ஆரம்பிச்சிருக்கணும்.
இது பஃப் நீங்க
மேடம், மாட்டுக்கு என்னென்ன கொடுக்க சொல்லுங்க?
Everybody is willing. அவங்க வந்து
இங்கே வந்து மாடு கூட
மாடு
வரும், அந்த மாதிரி எல்லாம்
பின்னாடி ஜல்லி, பின்னாடி ஜல்லி.
நம்ம வாட்ஸ்அப் போட்டு
வந்துட்டு போவாங்கல்ல, அதுக்காக சொல்றேன்.
சார், நாங்கள் கேமரா ப்ரொவைட் பண்ணி ஐ ட்ரிபிள்ஸ் லிங்க் பண்ணிடுவோம் சார். அதே மாதிரி வாட்ச்மேனும் கொடுத்துட்றோம்.
சரி சார்.
மீதி வந்து தண்ணி, இபி, இல்லை க்ளீனிங் எல்லாம் அவங்க தான் பார்த்துக்கணும்.
சரி சார், சரி.
அதையும் நீங்கள் ஆள் கேட்கக்கூடாது.
தண்ணி நம்ம கொடுத்துடலாம்.
தண்ணி அதான், அதுவும் ப்ளஸ் பவர் பில் அவங்க தான் பார்த்துக்கணும்.
டேங்க் கட்டி கொடுத்துடலாம். அது பார்த்துப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
நீங்கள் மாடையும் உள்ள வச்சுட்டு நான் இபி பில்லும் கட்டிட்டு எல்லாம் அவங்க தான் மேம்.
சார், பவர் பில் அவங்க ஏற்கனவே
பவர் பில் அவங்களே இல்லை சார்.
நம்ம க்ளீன் பண்ண
கலைஞர் வந்து 2006ல் மானியம் தள்ளாங்க இல்லையா? அப்போ வந்து விவசாயத்தை எங்க தள்ளிட்டாங்க.
கார்பரேஷன் கட்டி
சார், க்ளீனிங் நீங்கள் தான் பண்ணிக்கணும்.
க்ளீன் நாங்கள் பண்ணிப்போம்.
ஆல்ரெடி லாஸ்ட் இயர் முன்னாடி சார், ஜனவரி 1, 2024 நம்ம கொடுத்தோம். அந்த டைம் டிவாட்டரிங் எல்லாம் பண்ணிட்டு போட்டோம்.
சார், இதில் என்ன தெரியுமா, கொஞ்சம் மழை இன்னும் கொஞ்சம் இன்னொரு தடவை பண்ண சொல்லியிருக்கேன் மேடம். மாடு கூட படுக்க மாட்டேங்குது. அதே மாதிரி மாடு இறங்கு.
40 லேக்ஸ் மினிமம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த காம்பவுண்ட் சீட்டு
பண்ணிடுறேன்.
யார் பேசுறீங்க?
சார்,
ஸ்லோவாக இருக்கு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு ஹலோ. ஆரம்பிச்சிங்கள ஏங்க நீங்க கான்ட்ராக்ட் நீங்களா? ஏன் சேனல் ஒர்க் ஆரம்பிக்கல? மழை முடிஞ்ச உடனே.
ஆமாம் மேடம், இதான் சரி, என்ன தான் சொல்ல முடியும்.
டச் பண்ணாம எத்தனை பொண்ணு இருக்கு? டச்சே
இதெல்லாம் காலி பண்ணணும். ஆமாம், ஃபுல்லாக. மேடம், இன்னும் எதுவுமே வரல மேடம். அதான் இனிமேல் தான்.
முடிச்சு முடிச்சு.
ஃபண்டு வந்து எம்எல்ஏ நான் கார்பரேஷன் வாங்குற மாதிரி.
கையை வந்து காட்டுறேன்.
மேடம், இதுதான் சார், நம்ம சொல்லுங்க.
நார்மல் கோஸ்டே நீங்கள் கடுத்தது மேடம் கொடுத்துருங்க.
மேடம், அது இல்லை மேடம், டெஃபினட்டாக வரும் மேடம். இது ஊருக்கு சென்டர் தான். இந்த பக்கம் தள்ளி போயிடும். சார், இப்போ தர பாருங்க. வேஸ்ட் சார், ஒன்றுமே யூஸே இல்லை.
பார்த்து பார்த்து.
கட்டி இது வரைக்கும் ஒரு தடவை கூட வரல.
ஒரு வாட்டி கூட வரல, யாருமே வரல. எந்த ஏரியா பீப்புள் கட்டுனது? எந்த ஏரியா ஆளுங்க கட்டுனது?
சார், சமூக இல்லை, மீன் வர்றேன்னு சொன்னாங்க மேடம். அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாம் அங்கே மெயின் ரோடு.
நீங்க கன்சல்டேஷன் பண்ணாம ஸ்கீம் பண்றது மாடல் இதுதான். அந்த கடைக்காரனை கூப்பிட்டு எங்கடா கடை போட போறேன்னு கேட்டு அங்க கட்டி கொடுப்பாங்க. இங்க வான்னு சொன்னா வர போறது இல்லை, வரல. கட்டி சும்மா ஸ்கீம் எல்லாம் வந்து அவசரப்பட்டு பிளான் பண்ணி தான் பாதி.
நான் ஏன் சார், அது யூஸ்ஃபுல் தான். நான் ஏன் சார்?